சவுண்டு கேம் விளாட்னா சவுண்டை கம்மி பண்ணிடணும். பப்பா பக்கம்பா. உன் கமெண்டை படிக்க மாட்டேன்டா. நீ லைக் போடாமலே போட்டேன் போட்டேன் போ. சாம கமெண்டை போடு. அதை ரீட் பண்ணி நான் உனக்கு ரிப்ளையே பண்ண மாட்டேன். அது எறும்பு வரும் அந்த பாக்ஸ் தூர போடு, தூர போடுன்ட்டேன்.
உள்ளங்கள் கொள்ளவா.
இது வச்சு விசிறி ஒண்ணு செஞ்சுட்டேன்.
என்ன விசிறியே?
இங்க பாரு, விசிறி. இங்க பாரு, விசிறி ஒண்ணு இந்த டப்பா.
கமெண்ட் பண்ணுங்க. யாரோ இருக்கீங்க, கமெண்ட் பண்ணாம பாக்குறீங்க, பண்ணுங்க பாப்போம். கம்மி.
விசிறியா?
இப்படி வச்சுட்டு இப்படி மடக்கணும், அப்பதான் விசிறி. இப்ப விசி பாரு, அப்பதான் விட இப்படி பிடிச்சி விசி பாரு, எப்படி காத்து வருது.
அப்படியோட இப்படி செஞ்சா அது பண்ண
குரங்கு சட்டை எது உண்டு அதை தானே செய்வ நீ. நீ நல்ல சட்டை என்னைக்கு பண்ண?
எப்படி அந்த அட்டை வச்சு, அந்த அட்டை வச்சுதான் பண்ண.
ஒரு மாதிரி தண்ணியில நனைஞ்சா அப்படி இருக்கும், அப்படி.
ஆ, தண்ணியில் நினைச்சுதான் வந்தேன்.
என்னப்பா யூடியூப்காரா வியூவர்ஸே கொடுக்க மாட்டேங்கிறியே, வர வர என்ன ஆச்சு உனக்கு? சொல்லு பார்க்கலாம். என் டைமிங்கில் போடாதனால கொடுக்க மாட்டேங்கியா? என் டைமிங்கில் எனக்கு போட செட் ஆக மாட்டேக்கே. பாப்பா என்னது அது? ஆ
என்னது இது? என்னது?
பார்த்துட்டு பார்த்துட்டு யாரோ போகிறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஏம்மா,
யார் இருக்கா?
அப்படியே
அம்மாவுக்கு ஒரு தலைவலி மாத்திரை வேண்டுவேன். இங்கெல்லாம் வலிக்குது, வலிக்குதுடா வலிக்குதுடா.
இந்த நாளைக்கு வலிக்குது.
நாளைக்கு வரைக்கும் வலிக்கணுமா?
நாளைக்கும் வலிக்கணும், எனக்கும் வலிக்கணும். அப்பதான் லீவ் போட முடியும். ஆமாடா, நாளைக்கு லீவ் எடுக்க முடியும். ஆனா தடுப்பூசி போடணும்.
So sad.
சோசல்ல சோச்சடா.
சோசரு சோசரு
தர்ஷன்மா,
தசன்மா,
அம்மாவுக்கு ஒரு தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வாடி.
அம்மாக்கு ஒரு தலைவலி மாத்திரை வேணும்.
என் தலைவலியே நீ தானே,
என் தலைவலி நீ தானே,
நீ மட்டும்தான் என் தலைவலி.
நீ மட்டும்தான் என் தலைவலி.
உனக்கு நேரம் தெரியல,
உனக்கு நேரம் தெரியும்.
மரியாதையா போயிரு, வாங்கி கட்டிக்காத.
மரியாதை வேறு.
உனக்கு காரி காரி ஏன்டா உனக்கு வர மாட்டேங்குது? வெளியே போடா அயோக்கிய ராஸ்கலான்னு சொல்லியாச்சு உன்னை.
என்னோட துப்பாக்கி.
அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்து பார்த்தாச்சு. சங்கரு, உன் கமெண்டுக்கு ரிப்ளை கொடுக்காம இருந்தாலும் நீ சிரிக்க வச்சிடடா. உன்னை என்னத்த சொன்ன தெரியல. போ, போய் தொலை. உன்னெல்லாம் தண்ணி தெளிச்சு விட்டுட்டேன், போய் தொலை போ. கொண்டாந்த கண்ணை பார்ப்போம்.
என்னடா நான் விசியை உள்ள வைக்க போறேன்.
இது ஒரு போட்டோ எடுக்கணும், தூர போட்டுறாத. இந்த இதை ஒரு போட்டோ எடுக்கணும்,
எனக்கு வேணாம் போமா.
தந்துருவேன். ஆனா ஒரு போட்டோ எடுக்கணும். வேறு
அதுக்குதான் எடுத்து வச்சிருக்கேன்.
வாசல்ல தான் வாசல் எடுத்துருவோம்.
என்ன சரி போச்சு, நான் எடுத்துக்கிறேன்.
உனக்கு எடுக்க தெரியாது, கொண்டா
ஏம்மா லைட் ஆஃப் பண்ணா தான் இருக்கட்டும்.
கீழே.
இதை ஏதோ பண்ணி வச்சிருக்க. எதுக்கு சார் இந்த பாடு படுத்துத?
என்னம்மா பண்ணுன?
தூரம் போ. இந்த வாரேன்.
ஏம்மா இது எதுக்குடா? ஏம்மா இனிமேல் இந்த பேடை எடுக்க சொல்லாதுமா. எப்போதும் இதுல தான் எழுதுறது.
ஏமா நீ எடு. நீ உனக்கு என்னதுல இன்கம்ப்ளீட் இருக்குன்னு பாப்போம், எடு.
எட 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 ஏ ஓட. ஆரஞ்சு ஸ்வீட் சாப்பிட்டேன்னு சொன்னோம்ல. ரெண்டு
பாப்பா பக்கமா பக்கம் வர பக்கமா.
சுட முடியாது. ஆமா ஆமா, இதை வச்சு சுட போறோம். அம்மா இதை வச்சு சுட போறோம்.
ஏய், சவுண்டு கேட்க கூடாது, லைவ் போட்டிருக்கேன்.
வெளிய வெளிய பட்டர்ஃப்ளை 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 பட்டர்ஃப்ளை.
இந்த காமி அண்ணன்ட்ட. அட போங்கப்பா, அவன் மட்டும்தான் இருக்கான். போடா. ஏழரைக்கு என் டைமுக்கு வரேன்.